வாங்க. அண்ணா, இதுதானே இது பொன்னூத்தம்மன்? இதுல
இதான் பொன்னூத்தம்மன்.
டிட்டு விழாக்கு இதுதான் பொன்னூத்தம்மன் கோயில். பொன்னூத்தம்மன் எங்கே இருக்குன்னா அதை காட்டுறேன் பாருங்க. இந்த குகை இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்துட்டாங்களா? இந்த குகைக்குள்ள தான் இருக்குது பொன்னூத்தம்மன். எப்படின்னா இது வந்து தானாக வந்த சிலையா இது. குகைக்குள்ளெல்லாம் பார்க்குறாங்களா? இந்த சிலை வந்து தானாக வந்த சிலையா. அதுக்கப்புறம் இவங்க ஒரு சிலை எடுத்து வச்ச சிலையா. உங்களை நான் காட்டுறேன் பாருங்க, தூரத்துல இருந்து தெரியுதுங்களா? அதாவது நான் இருக்க பாருங்க, தெரியுதுங்களா? டிட்டு விழாக்கு நம்ம அண்ணன் வந்து குளிச்சிட்டு இருக்காங்க.
காட்டுறாங்க பாருங்க, இருக்கு பாருங்க பித்தளையில, அதுதான்.
அங்க பாருங்க, உருண்டு பெரல்றாங்க. தண்ணி கொஞ்சமாக தான் வருது, அதில் உருண்டு பெரண்டுட்டு இருக்காங்க அண்ணா.
இந்தா தம்பி. தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பொன்னூத்து அருவியில் வந்து குளிச்சிட்டு இருக்கா. அப்படி குளிச்சுட்டு சமூக சேவை பண்ணிட்டு இருக்கான். ஒரு பெரிய சின்ன கேனுக்கு 10 ரூபாயா, பெரிய கேனுக்கு 20 ரூபாயா.
தண்ணி குடிச்சா 20.
டேய் குளிக்கிறனா குளியா அப்புறம் இறங்கி வா போலான்டா. டே
தியானம் பண்ணிக்கலையா? ஐயோ ஏங்க ஐயா, வலிக்குதுங்க ஐயா, ஐயா வலிக்குதுங்க ஐயா, வலிக்குதுங்க ஐயா, வலிக்குதுங்க ஐயா.
கைஸ் பாருங்க, தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கான். காலையில மீன் சாப்பிட்டுட்டு வந்தான், தியானம் பண்றேன்னு பித்தலாட்டம் பண்றான் கைஸ்.
செம்மையா இருக்கு, எல்லாரும் வாங்க. Always welcome you. டிட்டு விழாக்கு அண்ணன் காசு எடுக்கிறாங்க. இது இருக்கிற காசு இதுல ஒரு காயின் கிடக்கு. இந்த காசு அண்ணன் எடுக்க ட்ரை பண்றாங்க. பார்ப்போம் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். எடுங்கய்யா, எடுங்கய்யா.
ஓகே
ஐயா அது 10 ரூபா காயின் எடுக்குது ஐயா. இவ்வளோ
வாங்க எடுங்கய்யா, வாங்கய்யா.
நானா எடுத்தா எடுத்துருவோம் ஐயா. எடுங்க, இங்க கொடுங்க, நான் எடுக்கிறேன். என்னய்யா எடுக்கிறீங்க? பிடிங்க, நான் எடுத்து காட்டுறேன். டிட்டு விழாக்குன்னா யாருன்னு காட்டுறேன். ஆனா கையாலே எடுக்கிறாள். இதுல கையை விட்டு எடுப்போம். அதில் இது கிடைச்ச காசு எங்கே விட போறீங்க?
கையால் நீங்க எடுப்பீங்களா?
ஏ ரெண்டு கையால எடுங்கய்யா.
ஐயா இடிக்க கூடாது, அடுப்பு இடிக்காமல் இருக்கணும். அதான் டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா பணம் தருவோம். கொதிக்க வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு நான் எடுக்கட்டுங்களா ஐயா? டிடுலாக ஐயா ஒரு வழியாக எடுக்க ட்ரை பண்ணி எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஐயா ரெண்டு கையை இந்த சைனீஸில் பிடிக்கிற மாதிரி பிடிங்க. ஆ, சைனீஸ் பிடிக்கிற மாதிரி பிடிங்க. ஆ ஆ ரெண்டு கையோட ஒன்றா. ம் ம்
தம்பி அனல் பறக்குதுப்பா.
எடுக்கலாம், எடுங்க ஐயா. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் முயற்சி பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம். ஐயா இன்னைக்கு எடுக்க மாட்டார் போல இருக்கு. நான் எடுத்து கொடுக்குறேன்.
கைஸ் தம்பி எடுக்க போகிறான்.
இது ஒரு நெருப்புன்ட்டு அண்ணன் வந்து இப்படி பயப்படுறாங்க, பார்த்துங்க. எடுத்தாச்சு, அவ்வளோதான். எடுக்க போகிறோம். வாங்க எப்படி எடுக்கலாம் பார்க்கலாம்.
கைஸ் எனக்கு வர சொன்னான். இப்போ பாருங்க, ரெண்டாவது காயின் எடுக்க போகிறானா, எடுத்துருவானா என்னன்னு தெரியல. கைஸ் எடுத்துட்டான் கைஸ்.
இந்த காயின் எடுத்துட்டேன்.
எனக்கு சூடு தாங்கலை கைஸ்.
மூணாவது காயின் இங்கே தான் இருக்குது.
எனக்கு அனல் ரொம்ப.
மூணாவது காயின் நான் எடுக்கிறேன்.
இந்த பாருங்க, இப்போ மூணாவது காயின் எடுக்கிறதுக்கு அப்படியே துள்ளுறான் பாருங்க, தெரியுதுங்களா? நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணதுனால அது மிஸ் ஆயிடுச்சு கைஸ்.
ஐயா நிறைய காயின் கிடக்குங்க, இங்கே தான் கிடக்கு எல்லா காயினும்.
அதான் எடுங்கய்யா.
லாக் ரொம்ப சுடு லாக்.
பார்த்தீங்களாங்கய்யா கைஸ், இதை தான் நானும் பண்ணேன்.
லாக் நான் உங்களுக்காக நான் வந்து ஈஸியாக தான் எடுப்பேன். பாரு
பாருங்க, எடுத்துட்டான் கைஸ்.
லாக்.
அடுத்தது எடுத்துட்டான்
இன்னொரு காயின் அங்கே இருக்கு, தேடுங்க. எங்க ஒரு காயின் இருக்கும். இருக்குங்களா ஐயா? இருக்கும், எனக்கு தெரியும். ஏன்னா அங்கே எல்லா காயினுமே இருக்கு. எடுங்க. அதான் இங்கே இருங்க. நான் 3 காயின் எடுத்துட்டேன். அண்ணனால ஒரு காயின் எடுக்க முடியாது. அப்பா எடுத்துட்டாங்க ஐயா.
கைஸ். இந்த ஓரத்தில் வந்து சூடு இல்லை கைஸ், அதனால அவன் எடுத்துட்டான்.
சூடு இல்லையா? எப்போ சூடு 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 இல்லைங்கிறீங்க?
காயின் இருக்காதுன்னா எத்தனை காயின் வந்திருக்கு? 4 காயின் வந்திருக்கு. தேடு கைஸ், 4 காயின் எடுத்திருக்கோம் கைஸ்.
இதுவாக நம்ம வந்து அந்த யாக வளர்த்ததுலேருந்து நம்ம வந்து காயின் எடுத்தோம்ல, அது வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது எப்படின்னு தெரியல. நீங்கள் யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த யாகம் வளர்த்த இதில் வந்து காயின் போடுறாங்களே, அதை நம்ம எடுக்கலாமா எடுக்கக்கூடாதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் இதுபடி பார்த்தா வந்து எடுப்பாங்க. எடுத்து வந்து நம்ம சாமி ரூமில் கொண்டு போய் வைப்போம். ஏன்னா வந்து அந்த காசை வந்து எடுத்து வைப்பாங்க. அதேமாரி எடுத்து தான் பழக்கம். ஆனால் இங்கேயும் அதுமாரி எடுத்தோம். ஆனால் வந்து ஒரு பெரியவங்க சொன்னாங்க இதுமாரி எடுக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்லி போடுற காயின், அதனால் அதை எடுக்கக்கூடாதுனாங்க. அதனால் நாங்களும் எடுத்தோம், திருப்பி அதை அங்கேயே வச்சுட்டோம். நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குற நம்ம யாராவது இதை பற்றி தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவன் பண்ணுறான்.
கழிச்சு போட்டான். இதுலாக நம்ம வந்து கோயிலுக்கு வந்தோம். கோயில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி இங்கே என்ன ஃபங்க்ஷன்னா சிவனுக்கு வந்து சங்க அபிஷேகம். சங்க அபிஷேகம்னா சங்கு இருக்குல்ல, சங்கு தண்ணியில் ஊற வச்சு சங்கால் அபிஷேகம் பண்ணாங்க. அந்த வீடியோவும் நான் எடுத்திருக்கேன். அது நம்ம வந்து நம்ம வீடியோலையும் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மலை ஏற போகிறோம். இந்த மலை ஏறி நம்ம வந்து அண்ணன் எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க, ஏதோ ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு. அதனால் நம்ம மலை ஏற போகிறோம். வாங்க டியூலாக நம்ம போகலாம். போயிட்டு மேலே போயிட்டு பார்க்கலாம். வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், ஓகேங்களா? டியூலாக இதே பாருங்கள், பாதை இப்படி தான் இருக்குது. இதில் நம்ம அப்படியே மேலே போயிட்டு மலை மேலே ஏறி வச்சுட்டு விலாக் அண்ணன் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? முள்ளா கிடக்கு. என்னண்ணா முள்ளு கிடக்கு, பார்த்து பார்த்து போங்க. எங்கண்ணா போறீங்க? இந்த மலையில் வந்து மேல்முடி ரங்கநாதர் கோவில் இருக்குது. அது சீசனுக்கு தான் போவாங்களாம். சீசனுக்கு அது போகும்போது இந்த வந்தால் போகலாம்னு நினைக்கிறேன். எங்கண்ணா வியூ பாயிண்ட் இருக்கு? எங்கே இதானா வியூ பாயிண்ட்டு?
ம்
ஏற்றுங்கண்ணே, உங்களையும் சேர்த்து எடுத்துருவேனே நான். டிட்டுலா இங்கே வந்துட்டோம்.
இதான் கோயம்புத்தூர், என்டையர் கோயம்புத்தூர். அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, ஃபுல் கோயம்புத்தூரே தெரியுது இங்கேருந்து பார்த்தா. மருதமலை இது இதுல இந்த
மருதமலை இந்த சைடில் தெரியும். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொன்னூத்து, இது பன்னிமடை, இங்கே வந்துட்டோம். அப்போ இந்த சைடில் தெரியும்.
இதே இருக்குது.
இந்த இதுக்குள்ளே எங்கேயாவது தெரியும் கைஸ்.
இதுதான் அதுதான் அதுதான். ஏன்னா இங்கே வந்து அப்படியே பனி மூட்டமாக தெரியுது.
இந்த பார்
அதான் மருதமலை. அதாவது
கைஸ், உங்களுக்கு தெரியாது, ஏன்னா இந்த இடத்துல இருக்கிறனால டைரக்ட் விஷுவலைசேஷனில் தான் நல்லா தெரியுது. கரெக்டாக இந்த இடத்துக்கு, அதாவது என்னோட கையோட எஞ்சு, அந்த ஃபோர் ஃபிங்கரோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் மருதமலை. பனிமூட்டமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறனால உங்களுக்கு தெரியல, எங்களுக்கு ஓரளவுக்கு விஷுவலைஸ் இருக்குது. ஏன்னா இது நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்டையர் கோயம்புத்தூரை பார்ட்ரு. இதுக்கு இங்கிட்டு அங்கிட்டு போனோம்னா இங்கிட்டு இருந்து ஆனைக்கட்டி வந்து 20 கிலோமீட்டர் கேரளா பார்டர்.
கேரளா.
ஸோ இதுக்கு அந்த பக்கம் அப்படியே எல்லாம் உங்களுக்கு கேரளா வரனால உங்களுக்கு என்டையராக இது அப்படியே வந்து உங்களுக்கு இந்த சைடு ஃபுல்லாக எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இந்த சைடு எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இது ஓரளவுக்கு இந்த பக்கத்தில் இருந்து தான் இங்கே பாருங்கள், அங்கிட்டலாம் வீடு தெரியுதா? அதுதான் என்டையர் கோயம்புத்தூர். ஓகேவா? இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இந்த பார்டர்கிட்ட நம்ம வந்துட்டோம். கேரளா பார்டர்கிட்ட நம்ம இருக்கோம். இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் போனோம்னா கேரளா பார்டர். ஓகேவா? அதனால் இது ஃபுல்லாகவே அப்படியே ரொட்டேட் அடித்து காட்டுற பாருங்க. இது ஃபுல்லாக என்டையர் ஃபாரஸ்ட்டு. இது எல்லாம் என்டையர் ஃபாரஸ்ட்டு. லாஸ்ட் வீக் கூட இங்கே வந்து ஒரு நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பெரிய யானை தாய் யானை இறந்து போச்சுன்னு சொல்லி குட்டி யானையை கொண்டு வந்து இங்கே காட்டுக்குள்ளே உள்ளே விட்டாங்க. அதனால தான் லாஸ்ட் ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் போட முடியாமல் போயிடுச்சு.
2-3 டேஸ் இல்லை, 2 வீக்கு.
2 வீக்ஸ் பக்கமே வீடியோ போட முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் தம்பியை நான் இடையில மீட் பண்ணேன். இங்கே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு அந்த ஃபாரஸ்ட்டு ஃபோர்ஸ் எல்லாம் போட்டு இங்கே பேன் பண்ணிட்டாங்க. அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா வேறு யானை கூட்டத்து கூட ஜாயிண்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டியை இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளே தான் விட்டுருந்தாங்க. அதனால ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஃபோர்ஸ் எல்லாம் போட்டு இங்கே மேலே விடலை. அதனால் இப்போ தான் விட்டுருக்காங்க. அந்த குட்டி வந்து வேறு யாரு கூடயோ ஜாயிண்ட் ஆயிடுச்சா இல்லை அது கீழே எதுவும் வரலையா அப்படின்றது தெரியல.
ஆமாம்,
ஏன்னா அந்த குட்டி இருந்தது அப்படின்னா பெரிய யானை கூட்டம்லாம் வந்துடும் அப்படின்றதுக்காக விடலை. இங்கே பாருங்களேன், இந்த இடத்துலையும் கூட யானை இது காட்டுறேன்னா இது யானையோட சாணம் தான். இதெல்லாம் இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இங்கேயும் யானையோட சாணம் இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதெல்லாம் வந்து யானையோட சாணம் தான். இப்போ நம்ம ஏன் இந்த டைமிங்கில் மேலே இருக்கோம் அப்படின்னா இந்த பகல் டைமிங்கில் மோஸ்ட்லி கீழே வராதுங்க, அந்த ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். ஆனால் வந்தால் நம்ம நேரங்காலம்
தப்பிச்சு ஓட வேண்டியதான். தப்பிச்சு
ஓட முடியாது கைஸ். ஏன்னா அப்படின்னா இங்கே நம்ம இந்த ஒரு சரிவான இடத்துல தான் இருக்கோம். பள்ளம், யானை பள்ளத்தில் நல்லா வேகமாக ஓடும். நம்ம அப்படி ஓடணும்னா இப்படி மேட்டில் தான் ஓடணும். இந்த இடத்துல எங்கே ஓடுவீங்கன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இங்கே சிறுத்தையும் இருக்குது. இங்கே ஓடும்போது சிறுத்தை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு.
ஜோலி முடிஞ்சுது. விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி தான். சீட்டா இருக்காங்க, சீட்டா இதில் இருக்கா?
ஆ இருக்குது தம்பி, சிறுத்தை இருக்குது. ஆமாம்,
அப்புறம் எப்படி நம்ம மேலே தைரியமாக வைக்கிறோம்?
அது எல்லாம் நம்பிக்கை தான் தம்பி.
எல்லாம் தான் கடவுள் பார்த்துப்பார், இந்த பொன்னுத்தம்மன் பார்த்துக்கும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம இருக்கிற இடத்துல கணுவாயில் கூட லாஸ்ட்டாக சிறுத்தை சுற்றுது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்களே.
நான் எங்கன்னா பார்க்குறேன் நியூஸ் பேப்பர்லாம்.
நியூஸ் எல்லாம் பாருங்கள் தம்பி. நம்ம இருக்கிறது இந்த இடம் ஃபுல்லாகவே nearby reserve forest, not nearby, ஃபுல்லாகவே நம்ம ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா கிட்ட தான் இருக்கோம் நம்ம இருக்கிற ஏரியா.
forest.
அதனால் இங்கே சிறுத்தை இருந்தது. லாஸ்ட் வீக்கில் வந்து அந்த கணுவாய் ரோட்டில் உள்ள உடலில் சிறுத்தை இருக்குது, அப்படி நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லி ரீசெண்டாக 2 to 3 டேஸ்க்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வளர்த்த நாயை வந்து சிறுத்தை கூட்டு அடித்து எடுத்துகிட்டு போயிருச்சு. நிறையா இங்கே இருக்குது கைஸ், சிறுத்தை இருக்குது, மலைப்பாம்பெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். நல்லா நான் இங்கே 2 இயர்ஸாக இருக்கேன். மலைப்பாம்பு ரோட்லேயே கிராஸ் ஆகிறது பார்த்துருக்கேன். காட்டெருமை நிறையா நிறையா பார்த்துருக்கேன் கைஸ்.
சிங்கம்லாம் இருக்காது, இங்கே இருக்காது.
சிங்கெல்லாம் இல்லைப்பா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேட்டுப்பாளையத்தில் வந்து ஒரு வெள்ளை புலி விட்டாங்க.
வெள்ளை புலி விட்டாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, காட்டில் இருந்து கொண்டு வந்து முதுமலையில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து கொண்டு வந்து 2 வெள்ளை புலிக்குட்டி இங்கே இனப்பெருக்கத்துக்காக விட்டாங்க.
பிடிச்சி விட்டாங்களா இல்லை இருந்ததா? வாங்கி விட்டுறாங்களா?
ஒரு அது விட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
விட்டு ஓ அவங்கள கொண்டு வந்து விட்டாங்க. இதில் விட்டுருக்காங்க.
இங்கே விட்டாங்க. இங்கே இல்லை, மேட்டுப்பாளையத்துக்கிட்ட ஒரு ஃபாரஸ்ட்டில் விட்டாங்க.
ஆ
ஸோ அது இனப்பெருக்கம் ஆச்சா அது எப்படி என்னன்னு தெரியல, அதோட ஹிஸ்ட்ரி தெரியல.
ம்
விட்டது எல்லாருக்கும் தெரியும், அது இருக்கா இறந்துருச்சா இனப்பெருக்கமாச்சான்றது தெரியாது.
ம் ம்
நல்லாயிருக்கும் கைஸ். நீங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நான் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேஸுக்கெலாம் வாங்க.
டிட்டு விழாக்கு நம்ம வந்து இந்த பொன்னுத்தம்மன் கோயிலுக்கு வந்து 2 வாரத்துக்கு முன்னாடிலேருந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் உள்ளே வர்றதுக்கு. ஆனால் நம்ம உள்ளே கரெக்டாக மலை கீழே வரைக்கும் வருவோம். ஆனால் வர முடியாத போயிடும். ஏன்னா அந்த யானை குட்டி சொன்னாங்களா அண்ணன் சொன்னாங்களா, அந்த யானை குட்டினால அந்த இதுதான். அதனால நம்மளால் வர முடியல, இது வரைக்கும் வர முடியல. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்துட்டோம். எப்படி வந்தோம்னா அந்த அம்மன் மனசு வச்சாதான் நம்மளால் போய் பார்க்க முடியும். நானும் ஈசாவுக்கு வரதான் வந்தேன் இங்கே கோயம்புத்தூர் வரும்போது. ஆனால் வந்து நான் இன்னும் ஈசா கோயில் போக முடியல. ஏன்னா அந்த ஈசா சாமி வந்து என்னை வந்து அழைக்கலை, புரியுதுங்களா? அதுக்கு நான் அழைச்சதுன்னா கண்டிப்பாக நான் போயிருந்திருக்க முடியும். என்னால் நான் வந்த வீடு நோக்கமே அதுதான். ஆனால் என்னை வந்து அந்த கடவுள் வந்து அழைக்கல, அதனால் என்னால் போக முடியல, புரியுதுங்களா? அதேமாரி வந்து இன்றைக்கி நம்ம வந்த நேரம் என்னென்னா, சிவனுக்கு இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது இங்கேயே பக்கத்துலேயே, பொன்னுத்தம்மன் பக்கத்துலேயே. அந்த சிவனுக்கு வந்து சங்கால அபிஷேகம் பண்ணுற ஒரு விழா நடந்துச்சு, புரியுதுங்களா? அந்த விழாவுக்கு நம்மளால் கரெக்டாக வந்து வந்தோம், கரெக்டாக உள்ளே வந்து பங்கேற்க முடிஞ்சது. அந்த வீடியோ கூட நான் எடுத்திருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன், உங்க எல்லோரும் பாருங்கள், ஆட் பண்ணுறேன். அதேமாரி வந்து பொன்னுத்தம்மன் கோயில் வந்து எப்படி இருக்குன்னா குகைக்குள்ளே இருக்குது. குகைனா அது வந்து அதுவாக உருவான குகைங்கிறாங்க. அதில் வந்து ஒரு கல்லால் உருவான சிலை இருக்குது. அது வந்து சுயம்பு சிலையாக, சுயம்பு சிலைனா சுயமாக தானாகவே அந்த சிலை அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எடுப்பு சிலை எடுத்து வச்சுருக்காங்க. எடுப்பு சிலை எப்படின்னா நம்ம ஊர் கோயிலெலாம் எடுப்பு சிலை நம்ம வைப்போம்ல சாமியை எடுத்துகிட்டு போகிறதுக்காக, அதேமாரி ஒரு எடுப்பு சிலை ஒன்று வச்சுருக்காங்க இங்கே. இந்த பொன்னுத்தம்மனோட ஹிஸ்ட்ரி என்னன்னா, இந்த பொன்னுத்தம்மன் கோவிலில் வந்து இந்த பொன்னுத்தம்மன் வந்து நிறையா நகை போட்டிருந்ததாம். அதை வந்து 7 திருடர்கள் ஒரு நாயோடு வந்திருக்காங்க திருடுறதுக்கு. அந்த நகையை வந்து திருட சாமி சொன்னதான், என் கழுத்தில் உள்ள நகையை எடுக்காதீங்க, நான் உங்களெல்லாம் கல்லாக்கிடுவேன்னு சொன்னிச்சான். அப்போ வந்து அந்த சாமி வந்து சொல்லுறதை வந்து இவங்க திருடங்க கேட்கலையா. கேட்காம என்ன ஆச்சுன்னா, அவங்க போய் சாமியோட பேச்சு கேட்காம போய் எடுத்துட்டாங்களாம். எடுத்தோன்னே அந்த சாமி சொன்னதான், சாமி சொன்ன மாதிரியே அவங்க எல்லாரையும் கல்லாக்கிட்டான். கல்லாக்கி அந்த கல் தான் அந்த மலைன்னே சொல்கிறாங்க. நான் வந்து எப்படின்னா கீழே உள்ள இங்கே கீழே அந்த வியாபாரம் பண்ணுறாங்களே அவங்கள கேட்டேன். ஏன்னா அவங்க வந்து இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க. அதனால் அந்த பாட்டிகிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க இதுமாரி எப்படின்னா அந்த சாமியோட சிலையில் உள்ள நகை எடுக்க வந்தப்போ சாமி சொன்னப்போ கேட்காம இருந்தனால தான் இந்த 7 திருடர்கள் ஒரு நாயோட கல்லாகிட்டாங்க அந்த இதில். அவங்களுக்கு கீழே இருந்து காட்டினாங்க, ஆனால் நான் அதை எடுக்கலை. அதேமாரி வந்து இதில் உத்து பார்த்தா, அந்த மலையை உத்து பார்த்தா அதில் ஒரு நாயோட சிலை மாரி தெரியுமா. சாமி சிலையும் வந்து பார்த்தாச்சு. நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன், அதை கொஞ்சம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம வீடியோவில் நீங்கள் யாராவது புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் நீங்கள் யாராவது வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம வீடியோவில் வரலாம். சரி, பாய் டிட்டு விலாக். பாய் சொல்லுங்கள் நீ.
Bye guys.
Bye guys.
கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நிறையா ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரிய வைங்க. அவ்வளோதான்.
ஆமாம், அதே ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க,
நம்ம போன வீடியோ கூட ஜீவசமாதி வீடியோ போட்டோம். அது வந்து ஒரு 25,000 பேர் பார்த்துருக்காங்க. பரவாயில்ல. அதேமாரி நானும் நிறைய வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன், எல்லோரும் பாருங்கள். நம்ம வீடியோ நீங்கள் வர ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நானும் வரோம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்து நம்ம போகலாம். உங்களிடம் விடைபெறுவது Ajay Ditto and
Sivanesan. Bye.
Bye.